காசாவில் இருந்து தோற்று வெளியேறிய இஸ்ரேல் படை, இரண்டு படைப்பிரிவுகள் மட்டுமே தங்கி இருக்கும் என அறிவிப்பு. மாபெரும் வெற்றியை நோக்கி பாலஸ்தீனியர்கள். ஹமாஸை முற்றிலும் அழிப்போம் என சபதம் ஏற்று காசாவிற்குள் நுழைந்த இஸ்ரேல் படைகள் போர் தொடங்கி அரை வருடத்திற்கு மேல் கடந்தும் அதன் நோக்கத்தை அடைய முடியாமல் வெளியேற தொடங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வாடி காசா பகுதியில் தெற்கு மற்றும் வடக்கு பகுதிகளை பிரிக்கும் ஒரு இடத்தில் மட்டும் இரண்டு படைப்பிரிவுகள் தங்கியிருப்பார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கான்யூனிஸ் பகுதியில் மக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் ஒரு பட்டாலியனை தவிர தெற்கு காசா பகுதியில் இருந்து அனைத்து தரைப்படைகளையும் ராணுவம் திரும்ப பெற்றுள்ளது என தெரிவித்துள்ளார். கார்டியன் பத்திரிகை இரண்டு படைப்பிரிவுகள் மட்டும் காசாவில் தங்கியிருப்பார்கள் என குறிப்பிட்டுள்ளது. பாலஸ்தீன போராளி குழுக்கள் பல முனைகளில் இருந்தும் ஆக்கிரமிப்பு படைகளை தொடர்ந்து துல்லியமான முறையில் பதுங்கியிருந்து தாக்குதல்களை நடத்தி வந்தனர். இதனால் கடும் உயிரிழப்புகளை இஸ்ரேல் ராணுவம் சந்தித்து வந்தது. இதேபோல் கைதிகளை விடுவிக்க நெதன்யாகு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கோரி போராட்டங்கள் தீவிரமடைந்து வருகின்றன. ராணுவ நடவடிக்கை மூலம் கைதிகளை இஸ்ரேலால் விடுவிக்க முடியவில்லை. காசாவில் நிரந்தர போர் நிறுத்தம் மற்றும் படைகளை பின்வாங்க வேண்டும் போன்ற நிபந்தனைகளை ஹமாஸ் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. இந்த நிலையில் எகிப்தில் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் பிரதிநிதிகளின் பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்குகிறது. இதனிடையே ஹமாஸின் முக்கிய நிபந்தனையை நிறைவேற்றும் வகையில் இஸ்ரேல் படைகள் திடீரென வெளியேறுவதாக ஞாயிற்றுக்கிழமை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது இஸ்ரேலுக்கு படுதோல்வியாகவும் பாலஸ்தீனிய போராளிகளுக்கு மாபெரும் வெற்றியாகவும் கருதப்படுகிறது. பாலஸ்தீனை தனி நாடாக மாற்றும் முயற்சிகள் தீவிரமடைந்து வரும் நிலையில் விரைவில் சுதந்திர காற்றை சுவாசிப்பார்கள் என நம்பப்படுகிறது.